நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோவை முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க. சுருள் கொம்பு எருமைங்க. நல்லா பெருவெட்டான நல்லா பெருங்கூட்டான எருமையாக இருக்குது. எருமை நல்லா சைஸுங்க, நல்லா நீளம், நல்லா உயரமுங்க, நல்லா பெரு உடம்புல நல்லா முதுகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமான முதுகு அமைப்புங்க. பின்பகுதியும் பார்த்திங்கன்னா நல்லா அகலமான பின்பகுதியாக இருக்குது. இன்னும் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்க. 20 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. தோல் மடி விட்டுக்குச்சு. இன்னும் 20 நாள் டைம் இருக்குது. 20 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 9 லிட்டர் கறவை வரும்னு சொன்னாங்களுங்க. நம்ம லோக்கலில் தெரிஞ்ச இடத்துல நம்ம நேரில் போய் பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கின எருமை தானுங்க. எருமை நல்லா குணமான எருமையாக இருக்குது. பயமோ பதட்டமோ எதுவும் கிடையாதுங்க. நல்ல பெருவெட்டான எருமையாக வேணும், இளம்பொருளாக வேணும், நம்ம வாங்கி ஒரு 5-6 ஈத்துக்கு வச்சுக்கணும் அப்படின்னா இந்த எருமையை வாங்கிக்கலாம். ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. நல்லா பெருவெட்டான எருமையாக இருக்குது. கன்று போடுறதுக்கு இன்னும் 20 நாள் டைம் இருக்குதுங்க. நல்லா மடிகால் சுத்தத்தில் நல்லா தெளிவான எருமையாக இருக்குதுங்க. 4 காமும் பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரி ஒரே மாதிரியான அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருது. நீங்கள் கொண்டு போய் உங்களுடைய பழக்கத்துக்கு நல்லா தீவன தண்ணி நல்லா கொடுத்து நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா எருமை இன்னும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் உடம்பு பிடிச்சிருமுங்க. நல்லா மடி நல்லா விட்டுக்குமுங்க. நல்ல குணமான எருமையாக இருக்குது. இந்த எருமை நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து 73,000 ரூபாய்ங்க. இரண்டாம் ஈத்து எருமையாக இருக்குது. வயிற்றில் இருக்கிற ரெண்டாவது கன்றுங்க. நல்ல பெருங்கூட்டான எருமையாக இருக்குது. நல்ல மடிகால் சுத்தத்தில் நல்ல பூக்காம்பான எருமையாக இருக்குதுங்க. இந்த எருமை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பதிவாக பார்த்தீங்கன்னா நான்காம் ஈத்து சுருள் கொம்பு கிராசின எருமைங்க. நாட்டு எருமைக்கும் சுருள் கொம்பு எருமைக்கும் பிறந்த கிராஸ் எருமையாக இருக்குது. நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. ஈத்து நாலாம் ஈத்து. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறவை கறக்கலான்னு சொன்னாங்களுங்க. நல்லா மடிகால் சுத்தத்தில் நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல குணமான எருமையாக இருக்குதுங்க. தவிடுத்தை நல்லா குடிச்சிக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. நீங்கள் எருமையினுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா தெரியுமுங்க. தவிடு தண்ணி நல்லா உளும்பி குடிச்சதுக்கு உண்டான அடையாளம் இருக்குமுங்க. நல்லா தீவனம் நல்லா எடுத்துக்குது, தாள் நல்லா எடுத்துக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் நல்லா தெளிவாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல கறவை இருக்குமுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 20 நாள் பிடிக்குமுங்க. 20 நாள் டைம் இருக்குது. ரெண்டு எருமையுமே இன்றைக்கி போட்ட பதிவில் போட்ட இரண்டு எருமையுமே ஒரே இடத்துல வாங்கினது தானுங்க. ரெண்டுமே ஒரே நாளில் ஊசி போட்டது தான். ரெண்டுக்குமே வந்து 20 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல எருமையாக, நல்லா குணமான எருமையாக, ஈத்து எருமையாக இருக்குது. உங்களுக்கு இந்த எருமை தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த நான்காம் ஈத்து சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 63,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமையாக, நல்ல கறவையில் ஒரு தெளிவான எருமையாக வேணும், மடிகால் சுத்தத்தில் 4 காம்பும் ஒன்றை கண்ட மாதிரி இருக்கிற மாதிரி பூக்காம்பாக இருக்கிற அமைப்பில் வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே நம்மக்கிட்ட சினை மாடுகள் இருக்குதுங்க, கன்று மாடுகள் இருக்குது.
எருமைகள் இருக்குதுங்க, கிடாரி கன்றுகள் இருக்குது, காளை கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஆதிரா கேட்டல்ஸ்க்கு நேரில் வாங்க. நாம் எல்லாத்தையும் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கிங்க தான் சொல்கிறோமுங்க. நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் நீங்கள் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. உங்களோட நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம தனிப்பட்ட முறையிலையும் நாம் வீடியோ ஃபோட்டோ அனுப்பலாமுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டும் முடிவு பண்ணிக்கலாமுங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட நீங்கள் ஆலோசனை செஞ்சுட்டும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல மாடாக வேணும், நல்ல குணமான மாடாக வேணும், நல்ல தெளிவான மாடு கன்றுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆதிரா கேட்டல் சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நாம் தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை போட்டுக்கிட்டு வரோமுங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.